பொருளுக்கு மறுபடி வேண்டியதில்லை. ஒரு மனுஷனுக்கு வாழ்நாள்ல ஒரு தடவை நம்ம சொல்லல. நம்ம சொல்வது தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. வாழ்நாள்ல ஒரு தடவை, வாழ்நாள்ல ஒரு தடவை ஜக்காத்து கிடையாது. ஒரு பொருளுக்கு ஒரு தடவை. 100 பவுன் நகை இருக்கா, கொடுத்துட்டீங்களா, அடுத்த வருஷம் கணக்கு பண்ணும்போது 200 பவுன் இருக்குதா, அந்த அடிஷனலா உள்ள 100 கொடுங்க. அது மாதிரி ஒரு வீடுக்கு இருக்கா, அதுக்கு ஜக்காத்து கொடுத்துட்டீங்களா, இன்னொரு வீடு வாங்குறீங்களா, அதுல இருந்து வருமானம் 1 லட்சம் ரூபா வருதா, அது கொடுங்க. கொடுத்ததுக்கு வேணாம்னு நம்ம சொல்றோம். அதுக்கு ஏன் அப்படி சொல்றோம்னா, கொடுத்ததுக்கு கொடுன்னு சொல்லக்கூடிய கருத்தில் ஒரு ஹதீஸும் கிடையாது. பழக்கத்துல சட்டமா இருக்கே தவிர குர்ஆனை கொண்டு அது சட்டமாகல. நம்ம என்ன வாதம் வைக்கிறோம்னு கேட்டா, கொடுத்ததுக்கு திரும்ப கொடுக்கணும் என்று நடைமுறையில் இருக்கிற சட்டத்துக்கு ஒரு குர்ஆன் வசனம் கூட ஆதாரமா இல்லை, ஒரு நபிமொழி கூட ஆதாரமா இல்லை. ஆனா சிலது இருக்குது, பலவீனமான ஹதீஸ்கள் வேண்டா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லி இருக்கிறோம். ஜக்காத்து ஒரு ஆய்வுங்கிற நூல்ல எழுதி இருக்கிறோம். அவர் என்ன கேள்வி கேட்கிறார், அதான் டாபிக். இந்த கேள்விக்கு வரும். அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, பலவீனமான ஹதீஸ் தான் இருக்குது, நிறைய பலவீனமான ஹதீஸ் இருக்கும்போது அது கொஞ்சம் வெயிட் ஆயிரும்ல. ஒரு பலவீனமான ஹதீஸ் இருந்தா நம்ம சந்தேகப்படலாம், ரெண்டு பலவீனமானது இருந்தா கொஞ்சம் என்ன செய்யும், அது வெயிட்டா போகும். மூணு பலவீனமான இருந்தா இன்னும் கொஞ்சம் வெயிட்டா போகும். 10 பலவீனமான ஹதீஸ் இருந்தா என்ன செய்யும், இன்னும் கொஞ்சம் வெயிட் ஏறும்ல. நிறைய பலவீனமான விஷயங்கள் சேர்ந்து அது ஏன் பலமாகாது அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். இதுல வந்து என்னன்னு கேட்டா, ஒரு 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 நோய் இருக்குன்னு வைங்களேன், நோய் இருக்குது, ஒரு நோய் இருந்தா பலவீனம், இன்னொரு நோய் இருந்தா இன்னும் கொஞ்சம் பலவீனம், இன்னொரு நோய் இருந்தா இன்னும் கொஞ்சம் பலவீனம். அப்ப பலவீனங்களா நிறைய சேர்ந்ததுனால பலம் வருங்கிறது சொல்ல முடியாது. சில உதாரணம், அவங்க ஒரு உதாரணம் காட்டுவாங்க. என்ன, ஒரு குச்சி பலவீனமான குச்சி இருக்கிறது, அதை உடைச்சிடலாம். ரெண்டு குச்சியை சேர்த்தா கொஞ்சம் உடைக்க கஷ்டமா இருக்கு. பலவீனமான 5 குச்சியை சேர்த்தா பெரிய ஆணி மாதிரி போயிடும். பலவீனமான 25 குச்சியை சேர்த்தா அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. உதாரணங்கள் வேண்டாம் சொல்லலாமே தவிர, நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, பலவீனமான ஹதீஸ் என்பது என்ன, அதை விளங்கிக்கிறணும். அல்லாஹ்வுடைய ரசூலே பலவீனமா சொல்லிட்டாங்கன்ற அர்த்தம் இல்ல. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதாக ஒருவர் வந்து இட்டு கட்டுறார், ஒருவர் என்ன செய்யறாரு, இட்டு கட்டுறார், ஒருவர் வந்து பொய் சொல்றார், அதுதான் பலவீனமாவது. எதனால பலவீனங்கிறோம்? ரசூல்லா சொன்னாங்க இப்ராஹிம்ங்கிறவர் சொல்றாரு, இப்ராஹிம் பொய்யரா இருக்கிறார். ரசூல்லா சொன்னாங்க அப்துல் காதர் சொல்றாரு, அப்துல் காதர் வந்து நினைவாற்றல் கம்மியா இருக்கிறார், ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசுறவரா இருக்கிறார். இந்த மாதிரியான காரணங்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஆள் சொல்றதுனால அது சரியில்லை அப்படின்னு சொல்லி தான் நம்ம தவிர்க்கிறோம். இப்ப ஒரு பலவீனமான ஹதீஸ வந்து நான் தான் உண்டாக்குறேன்னு வைங்க, நான் என்ன செய்வேன், எனக்கு இப்ராஹிம் சொன்னார்னு சொல்லுவேன். அதை உறுதிப்படுத்துறதுக்காக வேண்டி இஸ்மாயில் சொன்னார்னு நான் வேற பொய் தானே, ஹதீஸ்ல பொய் சொன்ன மாதிரி அறிவிக்கக்கூடிய ஆட்கள்லையும் பொய் சொல்லலாமே. நிறைய பலவீனங்கிறது நிறைய பேர் பொய் சொல்லியிருக்கிறான்னு வந்துடுறதுல என்ன வரும்? நீங்க நினைக்கிறீங்க இப்ராஹிம் சொன்னார், இஸ்மாயில் சொன்னார், முஸ்தபா நிறைய பேர் சொல்லிட்டாங்கிறீங்க. நிறைய பேரையும் ஒருத்தன் கற்பனையா சொல்லலாமே. நான் ஒரு பலவீனமான ஒரு ஆளு, நான் என்ன பண்றேன், ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு நானா விட்டு அடிக்கிறேன், நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க. நான் என்ன செய்வேன், எனக்கு சொன்ன ஆட்கள் இருக்காங்கல்ல, எனக்கு சொன்னதாக இவர் சொன்னார், அவர் சொன்னார், அவர் சொன்னார், 5 பேரை போட்டுருவேன். 5 பேரை போட்டதுனால 5 நான் தான் செஞ்சிருக்கிறேன். 5 பேர் போறையும் பொய்யாத நான் சேர்த்திருக்கிறேன். இப்ப 5 பொய்யை சேர்த்ததுனால உண்மையாயிருமா? அது பலம் சேருமா? அப்ப பலவீனங்கள் அதிகமாக ஆனால், பொய் அதிகமாக இருக்குமேயானால் அதெல்லாம் சேர்ந்ததுனால மெய்யாயிராது. 10 பொய் சேர்ந்தா ஒரு உண்மைன்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. இது பொருள்களுக்கு, மெட்டீரியலுக்கு நீங்க பேசலாமே தவிர கருத்துக்களுக்கு இது என்ன செய்யாது, உதவாது. அதனால இஸ்லாம் என்ன நமக்கு சொல்லுதுன்னு கேட்டா, வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்முன், திட்டவட்டமான அறிவு இல்லாததை நீ பின்பற்றக்கூடாது, சந்தேகமானதை விட்டு விடு. தாமா யுரீபுக்க, உனக்கு சந்தேகம் தரக்கூடியதை விட்டு விட்டு இலாமா லா யுரீபுக்க, உனக்கு சந்தேகம் தராத நோக்கி நீ போய்விடு. அதனால பலவீனமான ஹதீஸ் ஒவ்வொன்றிலையும் நமக்கு சந்தேகம் இருக்கிற காரணத்தினால் அது எத்தனை பலவீனமான ஹதீஸ் வந்தாலும் அதை நம்ம ஏத்துக்கிற கூடாது. இது ஒன்னாச்சா. இன்னொன்னு பாருங்க, புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி இப்படி ஒரு ஹதீஸை இட்டு கட்டியிருக்கிறாங்க. எப்படி ஹதீஸ்? அழகான பெண்களை பார்ப்பது கண் பார்வையை கூர்மையாக்கும். இப்படி ஒரு ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். விட்டு அடிக்கு இஸ்லாத்தை பேரை கெடுக்கிறதுக்காக வேண்டிய என்ன பண்ணிருக்காங்க, அழகான பெண்ணை பார்த்தால் கண் பார்வை கூர்மையா உண்டு. இந்த பலவீனமான ஹதீஸ் 10 இருக்குது. இப்ப இதே ஹதீஸ் 10 வந்ததனால் சரின்னு சொல்ல முடியுமா? அதாவது பலவீனமான நிறைய சேர்ந்தால் அது பலமாயிரும் சொன்னா ஒரு ஆள் வழியா மட்டும் இது வரல. எது? அதாவது அழகான பெண்ணை பார்த்தால் கண் பார்வை கூர்மையாகுங்கிறது 10 அறிவிப்புல வருது. 10 அறிவிப்புல வந்த காரணத்தினால் 10 சேர்ந்து வைத்தார்னு வருமா? இஸ்லாத்தின் பேரை கை கெடுக்கிறதுக்காக இட்டு கட்டுறவன் 10 கூட இட்டு கட்டுவான், 1 இட்டு கட்டுறவன் 2 இட்டு கட்டிருப்பான். அதனால நம்ம என்ன பார்க்கணும், சந்தேகத்தின் சாயல் படிந்து விட்டால் நிறைய பலவீனமானதை கொண்டாந்து போட்டாலும் அதனால் அது பலமாகாது. நமக்கு தெளிவான குர்ஆன் நம்மிடத்தில் இருக்கிறது, சந்தேகத்துக்கு இடமில்லாத ஹதீசுகள் இருக்கிறது, அதுவே அமல் செய்வதற்கு போதும் அப்படின்னு விளங்கணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஜக்காத்துல வந்து பல பலகீனமான ஹதீஸ் வந்திருக்கு. அந்த புக்கு படித்தேன், கொடுத்த புக்கை படித்தேன். ஆனா நிறைய பலகீனமான ஹதீஸ் வரனால அது உண்மையாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.